இன்றைக்கி பார்த்திங்கன்னா செம்பரி ஆட்டோட மழைக்கால பராமரிப்பு, அது நோய்க்கு என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம்.
வணக்கம்ண்ணே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு நாலு குட்டியை செம்பராட்டம் குட்டியை மழைக்கு எப்படி வளர்க்கறதுக்கு என்ன ஊசியணும்னு கேட்டிருந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா செம்பரு ஆடு மழைக்கு இந்த அதுக்கு காணை காய்ச்சல் இந்த மழை டயத்துக்கு வரும். நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா அந்த வளர்க்குறவங்க மழை டயத்துக்கு என்ன ஓடுதாங்கன்ட்டா செம்பரு ஆடு நிறையா ஆடு வளர்க்கும். மழை என்னென்னு கேட்டிங்கன்னா நமக்கே ஒரு 10 குட்டி இருக்கத்தான் செய்யுது. அதனால் அவங்க அந்த மழைக்கு வந்து அதுக்கு காய்ச்சல், அது இந்த காணை, அந்த வாய் புண்ணு எல்லாமே, காலில் புண்ணு எல்லாமே வரும்ல. அதை என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த குட்டி வீட்டில் வளர்க்கும். அது காய்ச்சல் காணை வந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா என்டர்பாஸ் ஊசியும்
காண நோய் வந்துச்சுன்னா அதுக்கு வந்து இன்டர் ஃப்ளாக்ஸு அப்புறம் கேர் ஃப்ளாக்ஸுன்னு ஊசி இருக்குது, அதை வந்து போடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தெராமிசின்னு சொல்லிட்டு ஒரு சொட்டு மருந்து வந்து அது வாயில் வந்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் அது கொடுத்ததுக்கப்புறம் என்ன செய்யணும்னா ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. அதை எடுத்துட்டு ரெண்டாக நறுக்கி அதாவது நாக்குலேயோ இல்லை வெளியில் இருக்க வாயிலையோ படாமல் நல்லா அதாவது லைட்டாக பிழிஞ்சு நல்லா ஏதோ ஒரு இதில் எடுத்துகிட்டு அதை வந்து நல்லா அதுக்கு வந்து வாயில் வேறு எதுலேயுமே வாயில் வந்து படாமல் ஊற்றி விட்டுறணும்.
உலகத்தில் எங்கள் ஊரில் உதட்டில் எலுமிச்சம்பழத்தை எடுத்து என்ன அப்படின்னா உதட்டில் எங்கள் ஊரில் அப்படி தான் வளர்க்குறாங்க. அதனால் எனக்கும் ஒரு 10 குட்டி வளர்க்கேன். அதனால் என்கிட்டையும் சொன்னாங்க, எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக நறுக்கிட்டு தேய்க்காமல் அந்த உதட்டில் புழிஞ்சு மட்டும் விடணும். அந்த சாறை மட்டும் புழிஞ்சு மட்டும் ரெண்டாக நறுக்கிட்டு தேய்க்கக்கூடாது. எலுமிச்சம்பழத்தை எடுத்து வாயில் தேய்க்காமல் புழிஞ்சு விட்டுச்சுன்னா அந்த வாயில் இருக்க புண்ணு நல்லா ஆறுமா. அதனால் அந்த ஊசியும் போட்டுட்டு டெராமைசின் ஒரு 2-3 மில்லி அதை வாய்க்குள்ளே கொடுக்கணும், ஊசி போடாமல். அதை இன்டர்பாசம் அது போட ஊசியை போட்டுட்டு டெராமைசின்
இப்போ வந்து பெரிய ஆட்டுக்கு வந்து எவ்வளோ எம்எல் கொடுக்கணும், சின்ன ஆட்டுக்கு வந்து எவ்வளோ எம்எல் கொடுக்கணும்னு சொல்லி
சரியாட்டுக்கு வந்து ஒரு 5 மில்லி, கொஞ்சமாக குட்டிக்கு வந்து ஒரு 3 மில்லி அதை கொடுக்கணும். அதான் நானும் கேட்டேன், நம்ம குட்டிக்கும் கொடுக்கணும் செம்மறி ஆடு வளர்க்குற ஆள்கிட்ட. அதான் அதை கொடுங்க ஒன்றும் செய்யாது அப்படின்னா நம்மகிட்டையும் ஒரு 10 குட்டி இருக்குது செம்மறி குட்டி. அதனால் அது மழைக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனை ஆகும்ல, அதனால தான் நான் கேட்டுக்கிட்டேன். அது செஞ்சோம்னா எலுமிச்சம்பழத்துக்கு வந்து என்னென்னு கேட்டீங்கன்னா வாயில் கொடுத்தா அதுக்கு நல்லாவே அந்த புண்ணு ஆறுமா. புண்ணு இருந்துச்சுன்னா அது விட்டோம்னா காந்துமா கொஞ்சத்தோடம் காந்த போது நீர் கீர் வைக்க அவசியமாக படக்குன்னு ஒரு நாளைக்கு 2 தரம் கொடுத்து வச்சு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டோம்னா படக்குன்னு ஆறிடுமா. அதுக்கு தான் அந்த புண்ணுக்கு அதுக்கு ஊசி போட்டோன்னே எலுமிச்சம்பழத்தை நல்லா புழிஞ்சு உதட்டில் ஆட்டுக்கு வலி தேய்க்கக்கூடாது பழத்தை, சாராக புளி அமுக்கி விடணும் வாயில். அந்த உதட்டை நீக்கிக்கிட்டு விட்டால் அந்த குட்டிக்கு காண கீண வராது. அந்த புண்ணு லேசாக வந்தாலுமே அந்த புண்ணு படக்குன்னு ஆறிடுமா, நல்லா இறதிங்குமா. அதுக்கு எலுமிச்சை பழத்தை பிடுங்கி விட்டுட்டா. தெராமைசின்னு பார்த்தீங்கன்னா குட்டிக்கு 3 முள்ளி கொடுக்கணுமா நம்ம வளர்க்குற குட்டிக்கு. வாயில் கொடுத்தா போதும். ஆட்டுக்குன்னா 5 முள்ளி. அதுக்கப்புறம் காலில் இதுலலாம் புண்ணு வராது. எலுமிச்சை பழத்தை அந்த புண்ணு இருந்தாலுமே காலிலையும் நம்ம குட்டிக்கு வராது வீட்டில் இருக்குது அந்த ஆடுக்கு வந்தாலும் எலுமிச்சை பழத்தை பிடுங்கி கழுவிட்டு தண்ணியை வச்சு அந்த எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு விட்டுடலாமா. புண்ணுக்கும் காலுக்கும் நல்லாவே ஆறுமா. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வளர்க்குற குட்டிக்கு வந்து கால் புண்ணு வராது, வாய் புண்ணு வரும், கால் காண வந்தால் புண்ணு வரும். எலுமிச்சை பழத்தை மட்டும் நல்லாவே புழிஞ்சு விட்டால் நல்லாவே கேட்கும்னு இருக்காங்க. கேட்டால் நல்லா உடனே இறை எடுத்துக்கிடும், வாயில் முறை அடிக்காது அப்படின்னு. அப்படி தான் அன்னைக்கு அப்படி தான் கேட்டோம். நல்லா அப்படி தான் அந்த மழைக்கு பராமரிக்கணும். இப்போ எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா குளிர் மழை இந்த 3 மாதத்துக்கு இருக்குமா, அதுக்கு எப்படி நம்ம செம்பரி ஆடுலாம் மேய்ஞ்சி அதை எப்படி பராமரிக்கிறாங்க, அது ஒன்று கூட நஷ்டம் இல்லாமல் எப்படி பார்க்காங்கன்னா இந்த மாதிரி வழிக்கு தான் பார்க்காங்களாம். அதனால் பாருங்கள், அந்த ஆடு நல்லா உடனே இறை எடுத்துக்கிடுமா, வாயில் அந்த முறை அடிக்காதான். நம்ம குட்டி வளர்த்தாலும் அந்த முறை அடிக்காமல் வளர்க்கறதுக்கு அதெல்லாம் கொடுத்துட்டு எலுமிச்சம்பழம் கட்டாயம் கொடுக்கணும்னு இருக்காங்க. கொடுத்துட்டாச்சுன்னா நம்ம வீட்டில் குட்டி வளர்த்தாலுமே அது காண வந்தாலுமே ஒன்றும் செய்யாதுன்னு இருக்காங்க. ஊசி போட்டு உடனே இடம் எடுத்துக்கிடுவோமா. இல்லைன்னா இதெல்லாம் செய்யாமல் விட்டோம்னா கொஞ்சம் பராமரிக்காமல் குட்டி காண வந்துச்சு நம்ம வளர்க்குற குட்டிக்கும் அது மேயாது, செய்யாது, வாயை இறைய எடுக்காத முறை எடுத்துக்கிட்டு அது ரொம்ப வெயிட் குறைஞ்சவும் அதால் ஒன்று ஒன்று டேமேஜ் வேறு ஆயிரும், நஷ்டம். ஒரு 10 குட்டி 20 குட்டி வாங்கணும்னா 1 2 போச்சுன்னா நம்ம போச்சு. அதனால் நிச்சயமாக வீட்டில் வளர்த்தா நனைய விடாமல் பார்த்துக்கிடணும். நனைய விடாமல் பார்த்தாலும் எப்படி காண வரும்னு பார்த்தீங்கன்னா காண வர்றது இது வந்துடும், வேறு ஆட்டிலேருந்து இன்னும் பரவி அது காற்று மூலியமாக கூட வந்துடும். அதனால் வீட்டில் இருக்க குட்டிக்கும் நம்ம அந்த மாதிரி தான் பராமரிக்கணும். அப்படி போட்டால் தான் நல்லாவே இருக்கும்.
இப்போ வந்து காண நோய்னா என்ன நிறைய பேருக்கு வந்து ஆடு வளர்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ புதுசாக வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறாங்களே, செம்பறி ஆடு வளர்க்கணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த காண நோய்னா என்னன்னு தெரியாது. அதை பற்றி சொல்லுங்களேன்.
அது முத முத வரும்போது கொஞ்சம் புல்லரிச்சிட்டு மேயாது. அது நல்லாவே வளர்க்கும்போது நல்லா முதலே பார்த்துக்கிடணும். அதை பார்த்தோன்னே அந்த ஊசியும் போட்டு அந்த மருந்தையும் கொடுத்துட்டு எலுமிச்சை பழம் பிடிங்கிட்டோம்னா உடனே டக்குன்னு எடுக்கணும். 2-3 நாள் விட்டுறக்கூடாது, விட்டால் ரொம்ப ஆயிரும். ரொம்ப ஆயிடுச்சுன்னா வாயில் முறையாக தள்ளிடும். முறையாக தள்ளிச்சுன்னா மேயவே செய்யாது, துப்புற வாயில் புண்ணு வந்து முறை தள்ளுனா எப்படி இருக்கும் வாயெல்லாம். அதனால் என்றைக்குமே இந்த மழை காலத்துக்கு 3 மாதம் நல்லாவே பார்க்கணும் செம்மறியாட்டை வளர்க்குறது. முறை தள்ளுது அப்படின்னா எடுத்துடணும்.
அதாவது செம்பறி ஆட்டில் வந்து இந்த காண நோய் மட்டும்தாங்க வந்து நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம். மற்றபடி வேறு எல்லாமே வந்து வெள்ளாடு எப்படி நம்ம வளர்க்குறோமோ அதே மாதிரி தான் வந்து அதுக்கு எல்லா ப்ரொசீஜரும் அதே தான். கொலை கட்டுறது முதற்கொண்டு அதுக்கு வந்து கொஞ்சம் அதாவது சேர்த்து நம்ம கட்டணும். ஏன்னா இப்போ மேய்ச்சல் முறைக்கு போகிறோன்னா இப்போ மழை பெஞ்சிருக்கனால வந்து அதுக்கு வந்து அதாவது வெள்ளாடு மாதிரியே அதுக்கும் வந்து காலில் வந்து முள் குத்துறது, இந்த புண்ணு வர்றது எல்லாமே வந்து சேம் தான். அதுக்கு வந்து என்ன செய்யணும்னா தண்ணியில் வந்து நல்லா கொஞ்சம் கொதிக்க வச்சுட்டு தண்ணியில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா அதுக்கு காலில் வந்து இது பண்ணி விட்டோம்னா அதில் வந்து புண்ணெல்லாம் வந்து நல்லா ஆறி போயிடும். இங்கே பாருங்கள், எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வெள்ளாடுகளும் சரி செம்பரி ஆடும் சரி சேர்ந்தே சில நேரம் வந்து மேயும். இங்கே பாருங்க, செம்பரி ஆடு எவ்வளோ பெருசு இருக்குன்னு பார்த்தீங்களா? ஆனால் என்ன, வெள்ளாடை விட செம்பரி ஆடு வந்து கொஞ்சம் பராமரிப்பை வந்து ரொம்ப பார்க்கணும் நம்ம. ஏன்னா எங்கேயும் போக வர எங்கேயுமே போக முடியாது அதை பார்த்தா மட்டும். ஆனால் செம்பரி ஆடுகள் வந்து ரொம்ப லாபம் தரக்கூடியது தான். நம்ம வெள்ளாடை விட அதோட குட்டிகள் வந்து நல்லா வெயிட்டு போடும். மாதத்தில் எப்படியும் 3 கிலோ 3 கிலோ வந்து வெயிட்டு போடுறதுக்கான வாய்ப்பு வந்து கண்டிப்பாக வந்து இருக்குது. நம்ம வெள்ளாடு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து 3 கிலோ போடுதுன்னா, அதை 2.5 கிலோ 3 கிலோ போடுதுன்னா அது வந்து அதோட கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் போடும். செம்பரி ஆடும் வளர்க்குறது வந்து ரொம்ப லாபம்தான். எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 200-300 ஆடு வந்து வளர்க்குறாங்க. செம்பரி ஆடு மட்டும் ஒரு ரெண்டு 3 வீட்டில் மட்டும் அது வளர்க்குறாங்க. மற்ற எல்லாருமே வந்து இந்த கன்னி ஆடுகள் அதுதான் வந்து வளர்த்துட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், ரெண்டுமே வந்து ஒன்றா தான் போகுது. இப்படி தான் வந்து செம்பரி ஆடுக்கு வந்து இந்த ஒரு காண நோய் மட்டும் வரும், அதை மட்டும் நம்ம பார்த்துக்கணும். ஏற்கனவே நான் வீடியோவில் ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன் செம்பரி ஆடை பற்றி. செம்பரி ஆடு வளர்க்குறவங்களுக்கு வந்து தெரியும். அதாவது செம்பரி ஆடு சில நேரம் வந்து அதுக்கிட்ட போகும்போது வந்து இந்த ஈ பாய்ச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லியிருந்தோம் ஏற்கனவே. அது என்னென்னா, இப்போ வந்து சில நேரம் அதில் வந்து ஈ பாய்ச்சிருச்சுன்னா நம்மளுக்கு வந்து என்ன ஆகும்னா தொண்டை வந்து ரொம்ப எரியற ஸ்டேஜ், அதான் எரியிற மாதிரி இருக்கும், தொண்டையெல்லாம் கரகரன்னு இருக்கும். ஒரு வாரத்துக்கு வந்து கிட்டத்தட்ட அது அப்படி தாங்க இருக்கும், ஒரு மாதிரியே இருக்கும். தொண்டையெல்லாம் வந்து ரொம்ப வந்து எரிச்சலாக இருக்க மாதிரியே இருக்கும். அதுக்கு என்ன செய்யணும்னா இப்போல்லாம் வந்து மெடிசன், அதாவது டாக்டர்கிட்ட போய் ஊசி போடுறது அந்த மாதிரிலாம் வந்துருச்சு. அதனால் வந்து இப்போ வந்து அது ரொம்ப பயம் கிடையாது. ஊசி போட்டாலுமே நம்மளுக்கு ஒரு வாரம் வரைக்கும் அந்த தொண்டையில் வந்து அந்த புகைச்சல் அப்படின்றத சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா அந்த செம்பரி ஆட்டில் வந்து சில நேரம் மட்டும் அந்த ஈ பீச்சி அடிக்கிறது வந்து இருக்குங்க. அதனால் வந்து கொஞ்சம் நம்ம கவனமாகவே வந்து செம்பரி ஆடு பக்கம் போகும்போது கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். ஏன்னா வந்து நம்ம அங்கே இருந்தவங்களுக்கு மட்டும்தான் பீச்சி அடிக்கணும் கிடையாது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னென்னா, எங்கள் வீட்டில் இருந்து அங்கே செம்பரி ஆடை பார்க்கறக்காக அதாவது போகிற வழியில் என்ன செஞ்சுருக்காங்க, செம்பரி ஆடு வந்து வந்தவுடனே அவங்களுக்கு வந்து ஈ பீச்சி அடிச்சிருச்சு. அப்போ பார்த்திங்கன்னா ஊசி போட்டு ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் அந்த தொண்டை கரகரப்பு, அந்த தொண்டை எரியறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் ஆச்சு. அதனால் வந்து உங்களுக்கு வந்து நிறைய செம்பரி ஆடு வளர்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஈ பீச்சி அடிக்கிறதுனா அப்படின்னு என்னன்னு தெரிஞ்சிருக்கும். இங்கே பாருங்கள், சில ஆடுகள் வந்து நொண்டி நொண்டி நடக்குதா? ஏன்னா மழை காலத்தில் இங்கே காட்டுக்கு போகிற ஆடுகளுக்கு வந்து முள் குத்துறதுனால இப்போ வந்து சில ஆடுகள் வந்து நொண்டி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து அந்த முள்ளை குத்திருக்கா வெளியே எடுத்துட்டு நல்லா அந்த தண்ணி, உப்பு கலந்த தண்ணியை வந்து ஊற்றி நம்ம கழுவி எடுத்துட்டோம்னா அதுக்கு எந்த புண்ணும் வந்து வராது. சீக்கிரமே அந்த புண்ணு வந்து நல்லாவே ஆறிடுங்க.
இந்த மழை காலத்தில் செம்பறி ஆடு நம்ம ஆடுகள்னாலே பொதுவாக நம்ம கொலைகள் வந்து நல்லா காய போட்டு நல்லா உதறி தான் நம்ம கட்டணும். ஏன்னா அதில் சில புழுக்கள் வேண்டாத இதெல்லாம் இருக்கும். அதனால் வந்து அதை நல்லா உதறிட்டு கட்டுறது வந்து ரொம்ப நல்லது. கொஞ்ச நேரம் வெயில் அடித்தா கூட அதை லைட்டாக அந்த ஈரப்பதம்லாம் கொஞ்சம் போனோடனே கட்டினா அது வந்து ரொம்ப நல்லது. இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா செம்பறி ஆடு வந்து காலையில் 8 மணிக்கெலாம் வந்து பற்றிட்டு போயிடுவாங்க. நைட்டு பார்த்திங்கன்னா 8:30 மணி 9 மணிக்கு தான் வந்து வீட்டுக்கு வந்து வரும். மேய்ச்சல் முறைக்கு தான் இங்கே வந்து ஆடுகள் எல்லாமே யாருமே வீட்டில் வச்சு வளர்க்குறதே கிடையாது. எல்லாருமே வந்து மேய்ச்சல் முறையில் தான் இருக்குது. ஏன்னா வந்து இங்கே இயற்கையாகவே எல்லாமே வந்து கிடைக்கிறனால அதுக்கு வந்து எதுவுமே வந்து எக்ஸ்ட்ரா நாங்கள் வந்து எதுவுமே யாருமே பார்த்ததும் கிடையாது. என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்கும் பண்ணிடுங்க.